சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கி வந்து பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். அது முதுகுளத்தூர் மேம்பாலம், அந்த ரெண்டு பகுதியிலையும் நம்ம மேம்பாலம் இருக்குது. இங்கே வந்து இப்போ ரெயின் ரெண்டு எக்ஸ்பிரஸ் கிராஸ் ஆகுது பாருங்களேன். மேம்பாலத்துக்கு மேலே மிக அழகாக அற்புதமாக இந்த ட்ரெயின் நிற்கிது. இதனுடைய அற்புதமாக பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். நிறைய இப்போ வந்து கட்டுமான பணிகள்லாம் புதிய பொலிவுடன் காட்சி தருது நம்முடைய பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷன். ஏன்னா பரமக்குடினாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் பிடித்த ஊர், நிறைய சாதனை படைத்த ஊர். நம்ம ஊர் புரோட்டாவாக இருக்கலாம், சித்திரை திருவிழா இருக்கலாம், வைகாசி திருவிழா இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒன்று பண்டிகை நிறைந்த ஊர் தான் நம்முடைய பரமக்குடி. அதில் இந்த பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறது மிக அற்புதமான விஷயம். இப்போ பாருங்கள், இந்த சேது எக்ஸ்பிரஸ் வந்துகிட்ருக்கு. ஒரே நேரத்தில் ரெண்டு ட்ரெயின் நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்கொள்ளா காட்சி தான். இப்போ சேது எக்ஸ்பிரஸ் வருது. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பெரிய இதுவும் ஒரு நாள் திருப்பதி போ திருப்பதி போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன், சரியாக பேர் தெரியலை. இப்போ இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடம் கிராசிங் ஆகுது. இது இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அதுவும் பரமக்குடி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு உலகத்தில் எல்லாருமே இருப்போம். அது நம்ம ஊரை பேசும் பொழுது பெருமையான விஷயமா இருக்குது. அதே போல் நம்முடைய சிறப்புகள், நம்முடைய உலகநாயகன் கமல் பிறந்த ஊர், புரோட்டா பிரியர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த பாசமிகு அன்புகள், இதெல்லாம் வந்து நம்முடைய பரமக்குடிக்காரங்களுடைய மிகப்பெரிய மண். உலகளாவிய அளவில் இன்றைக்கி வந்து நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி முத்திரை வச்சுருக்காங்க. எல்லா நாட்டிலையுமே இன்றைக்கி முத்திரை வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயந்தான். இப்போ இந்த சேது எக்ஸ்பிரஸ் வந்துட்டுருக்கு. காலை சென்னையிலேருந்து எக்மூரில் கிளம்பி இன்றைக்கி வந்து வந்துகிட்ருக்கு. அற்புதமாக இந்த ஒரு பதிவு இன்னைக்கு கிடச்சிருக்கு. இது காலை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்குது. ஏன்னா தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரெயின், அதில் ரெண்டு இருபதுக்கு வந்துடும். இப்போ ஒரு ட்ரெயின் வந்துடுது. இப்போ இந்த கிராசிங் அழகாக கிராசிங் நமக்கு வந்து வருது. அதுக்கு அந்த ஒரு காணொலி தான் போடுறோம். அற்புதமாக இந்த ட்ரெயின் வந்து நேராக ராமேஸ்வரம் நோக்கி போயிட்டுருக்கு. இந்த அற்புதமான ஒரு பதிவை நம்ம பார்க்க போகிறோம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இன்றைக்கி இந்த இடத்துல இப்போ மணி சரியாக கிராஸ் பண்ணுது.
ரெண்டு ட்ரெயினுமே இப்போ கிராஸ் ஆகுது. இதில் இந்த ட்ரெயின் வசதிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு பரமக்குடி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வாங்க பயங்கரமான மக்கள் வந்து குறைஞ்ச டிக்கெட்டில் வந்து இறங்குறாங்க. இப்போ இந்த சம்மரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் பண்டிகைக்காண்டி எல்லாருமே வெளிநாடு ஊர்லேருந்து இன்றைக்கி வந்து இறங்குறாங்க. கூட்டம் கொண்டு அது வந்து பெரிய வசதியாக இருக்குது. குறைஞ்ச கட்டணத்தில் மிக அதிக விஷயத்தில் பயணிக்கிறாங்க. பாருங்க, ஏசி கோச். அதனால் நம்முடைய பரமக்குடி சார்ந்த உறவுகள், நட்புகள் எங்கே இருந்தாலும் நம்முடைய பரமக்குடி இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம் நம் சார்ந்த பதிவுகள். Thank you.